Hi friends, welcome to RaYaRa Vlog. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம இன்னைக்கு குக்கிங் vlogல masala Idli எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
அதுக்கு நான் வந்து 4 idli வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து ஆனியன், பச்சை மிளகா இது வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பேனில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். இந்த idli நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து நான் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். டீப் ஃப்ரை பண்ணால் உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லை, அதனால நான் ஷாலோ ஃப்ரை மட்டும் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை நீல வாக்குலையும் கட் பண்ணி போடலாம். நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இதை லைட்டாக ரெண்டு பக்கமும் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு இது டாஸ் பண்ணி எடுத்தால் போதும். அப்போனா நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் பேனில் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் கடுகு போடுறேன். கருவேப்பிலை, உளுந்து, வத்தல் கிள்ளி போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டுத்தையுமே ஒன்றா ஆட் பண்ணிடுறேன். தக்காளி போட வேண்டாம், தக்காளி போட்டால் ரொம்ப சொத சொதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தக்காளி ஆட் பண்ண வேண்டாம். ஆனியன் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நான் வந்து லைட்டாக தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். கூடவே தேவையான அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இட்லியில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், பார்த்து போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து சாஸ்லாம் ஊற்றி தான் பண்ண போகிறேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கிட்ஸுக்கெலாம் ரொம்ப ஃபேவராக பிடிக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா. இது வந்து க்ரீன் சில்லி சாஸ். கிட்ஸ்லாம் யாருமே வந்து இந்த மாதிரி idli பண்ணால் சாப்பிடவே மாட்டாங்க வெறுமையாக. இது வந்து சோயா சாஸ். இது லைட்டாக தான் ஆட் பண்ணும். இதுதான் இட்லியில் ரொம்ப கலர் கொடுத்துடும். இது வந்து ரெட் சில்லி சாஸ். நம்ம ஆல்ரெடி ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கோம். ஸோ அதனால் இதை பார்த்து போட்டுக்கோங்க. இதெல்லாம் நம்ம போட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஈஸியாக நமக்கு idli பைண்ட் ஆகிடும். நான் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட பச்சை வாசனை போகிறதுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது லைட்டாக திக்கன் ஆகும். அப்போ வந்து நம்ம இட்லியை போட்டுடலாம். ஸோ நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெசிபியோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இது நல்லா திக்கன் ஆகிட்டே வருது. சில பேர் இந்த ஸ்டேஜில் கார்ன்ஃப்ளவர் கரைச்சி ஊற்றுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. நம்ம இதே idli ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து idli பொடி வச்சுருக்கேன், ஹோம்மேட் idli பொடி. ஸோ அதுதான் லைட்டாக தூறேன். இது போட்டிங்கன்னா நல்லா அந்த கிறிஸ்பினஸ் கொடுக்கும் நம்ம லாஸ்ட்டாக இந்த idli சாப்பிடும்போது. இந்த ரெசிபி வேணும்னா என்னோட ஷார்ட்ஸ் கிளிக் பண்ணி பாருங்கள், idli பொடி ரெசிபி இருக்கும்.
இதை லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க ஒன்று சேர. masala Idli ரெடி ஆயிடுச்சு. நறுக்கி வச்ச கொத்தமல்லியை லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளி சேர்க்கல இல்லையா, இந்த அளவுக்கு பிழிஞ்சு விட்டால் போதும். அதோட புளிப்பு மட்டும் இருக்கும். இதை லைட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம பிளேட்டிங் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். சில்லி masala Idly ரெடி ஆயிடுச்சு. இதான் இதோட ஃபைனல் அவுட்புட். உங்கள் கிட்ஸுக்கெல்லாம் இதை ட்ரை பண்ணி கொடுத்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு பின் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Tata, bye friends.